செல்லக்குட்டீஸ், பிங்க் நம்மளோட சிண்ட்ரல்லா டியூப் ரோஸ் வந்து நம்ம சேல் போட்டிருந்தோம். ஆதரவு செம்மையாக கொடுத்துருந்தீங்க தங்கங்களா. ஸோ நான் சேல் போட முன்னாடியே எப்போ எப்போ சேல் எப்போ சேல் எப்போ சேல்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. பூ பூத்து காமிக்கும் போதே நிறைய வீடியோஸில் நம்ம தங்கங்களுக்கு டெம்ப்ட் பண்ண வேண்டாமேனே நான் வந்து சேல் போடாமலேயும் இருந்தேன். நான் ஐ மீன் பூக்கும் போதும் பூவை போடாமலே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரி ஓகே ரொம்ப நாள் எல்லோரும் கேட்குறாங்களே பூக்கட்டும் நம்ம போடலான்னு சொல்லிட்டு தான் அது ரெண்டாவது சீசனுக்கு அது இப்போ பூத்தப்போ சிண்ட்ரலா வந்து பூ காமிச்சு பிங்க் கலரில் இருக்கக்கூடிய சம்மங்கி டியூப் ரோஸு பாலியந்தஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் அதில் லவ் செரி பேர்ஃபேர்னு என்னென்னமோலாம் வெரைட்டிஸ் வந்து நம்மளோட சேனலில் நம்ம காமிச்சிருக்கிறோம். தங்கங்கள் பார்த்துருக்கீங்க. நம்மளோட சூப்பர்வான அந்த varieties hundred percentage colour confirmation கொடுக்குறத பார்த்து வாங்கியிருக்கீங்க. வாங்கின தங்கங்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சேல் போட்ட ஒரு பத்து நிமிஷத்துலேயே எனக்கு வந்து சோல்ட் அவுட். அது சொல்லப்போனால் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே புக் பண்ணிட்டாங்க. மீடியம் சைஸும் கொடுத்துருந்தோம், ஸ்மால் சைஸ் கொடுத்துருந்தோம், மதரும் கொடுத்துருந்தோம், ரைட்டா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பாட்டில் இருக்கிறதுக்கு இப்போவே என்ன பண்ணிட்டாங்கன்னா புக்கிங் போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா பல்பு வாங்கி பல்பு வாங்கின கதைன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வீடியோ போட்டிருப்பாங்க. அதை நிறைய பேர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சிஸ்டர் இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன் எப்படிலாம் நடக்குது, நீங்கள் சூப்பராக பூத்திருந்த பூவை காமிச்சு இதுதான் கலர்னு கொடுக்கும்போது நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதே சேம் நர்சரியில் எனக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ப்ளூமேரியா வாங்கி வச்சு பத்து வருஷமாக <laughs> வளராமலே அது என்ன கலர்னு தெரியாமலே போயிருக்குது. Tube rose yellow colour pink colour வாங்கி வச்சு பூக்காமலேயும் இருந்திருக்குது. அந்த மாதிரியெல்லாம் எனக்கு போயிருக்குது. சிலது பூத்ததும் பார்த்திங்கன்னா வெறும் வெள்ளையாகவே எனக்கு பூத்துருக்குது. அப்படி எல்லாமே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்படி வகையில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் ஒரு விஷயம் வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் எத்தனை தடவை தெளிவுபடுத்தினாலும் இல்லை என்னமோ சொல்லுவாங்கள்ல, அது பழமொழி சொல்லுவாங்க, நான் புரிஞ்சுக்கவே மாட்டேன், தூங்குறவங்கள எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாதுமாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா இன்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியிலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. நான் இது வந்து மதர் பல்ப் வந்து நைன் நைன்ட்டி போட்டிருந்தேன். இது மீடியம் சைஸு, மீடியம் சைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, ஸ்மால் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி போட்டிருந்தேன். பாவம் அது வந்து ஒரு திட்டுற வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா தற்குறி அப்படின்னு சொல்லலாம். இல்லை ரொம்ப ரொம்ப அப்படியே ரொம்ப நாங்கள்லாம் அந்த மாதிரி இல்லை திட்ட மாட்டோம் அப்படின்னுலாம் பேசுகிற மாதிரி இருந்தால் இதை பற்றின அறிவு இன்னும் அவங்களுக்கு வரல அப்படின்னு இன்னும் இதாக பேசுகிறாருன்னா தயவு செய்து இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ஆல்ரெடி நான் அவங்களுக்கு என்ன அவங்க லெவலுக்கு நம்ம கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணணுமோ அதை நான் பண்ணிட்டேன். என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் என்ன தங்கங்கள் தானே என் செல்லங்களை நான் பேசுவேன், இது எனக்குள்ள இயல்பு சரியா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் போட்டிருந்ததில் வந்து விலை வந்து போட்டிருக்கிறத பார்த்துட்டு இன்னும் கூட இந்த விலை போதுமா தங்கம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எப்படி போட்டிருந்தாங்க, இந்த விலை போதுமா தங்கம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், தகரம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விலையே வந்து கம்மி தான். ஏன்னா இதை ஒரு பல்புன்னு நான் வாங்குறப்ப நாலாயிரத்தி ஐநூறுரூபான்னு வாங்கினேன். எனக்கு அந்த ஒரு பல்பும் வருதோ வரலையோ, ஏன்னா இயற்கையில் இல்லையா அழிகும் இது பண்ணும் இதெல்லாமே நடக்கும். ரெண்டு வாங்கினேன். ஸோ நைன் தௌசண்ட் ருபீஸ் நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதோட சிண்ட்ரலா வந்து வாங்கும்போது, ரைட்டா.
அப்படி ஒரு விதை கிடைச்சது அப்படிங்கிறதே என்னோட ஒரு பெரிய மகிழ்ச்சி. என்னோட தங்கங்களுக்கு இந்த கலர்லலாம் சம்மங்கி வெள்ளை பார்த்துருப்போம், வெள்ளையில் அடுக்கு பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி பிங்க் கலரில் அதுலேயும் சிங்கிள் பெட்டல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சின்சானை காமிச்சு பேசுவான் என் பையன் சொல்கிறான். ஸோ அதை வந்து மக்களுக்கு இதுதான் காமிச்சு நிறைய பேருக்கு இன்னுமே ஆச்சரியம், இந்த கலர்லாம் இருக்கா சிஸ்டர், இது வாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்பாங்க. அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் என்ன சூ சார்ந்து என்னை சூழ்ந்துருக்க ஓ என்னோடய தங்கங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். அது மல்டிப்ளை பண்ண வச்சு அதுக்கப்புறமா நம்ம கொடுத்தது தான் மதர் பல்பு வித் பேபியோட நல்ல பெருசு, எல்லாமே சோல்ட் அவுட், அதனால் நான் காமிக்க முடியல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லிஸ் அடுத்து வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. ரெயின் லில்லிஸ் பாருங்கள், இதெல்லாமே என்னோட ரெயின் லில்லிஸ். என் தங்கங்கள் என்னையை நம்பி எனக்கு ஆதரவு கொடுத்து இதெல்லாம் ஒரு ஒரு பேக்கும் ஒரு ஒரு கஸ்டமரோடது, ஒரு ஒரு பேக்கும் ஒரு ஒரு கஸ்டமரோடது. இது எனக்கு நம்பி அவங்க வந்து ஆர்டர் கொடுத்ததில் டியூப் ரோஸ் வந்து நான் இதில் வந்து சென்ட் பண்ணுறதுக்காக அதை வெயிட் பண்ணிகிட்ருக்குது. ஸோ அந்த சம்மங்கி வந்து இந்த விலை போதுமா தங்கமேன்னு கேட்டதுக்கு நான் சொன்னேன், நான் இவ்வளோக்கு வாங்கினேங்க, ஆனால் இப்போ நான் சேல் கொடுக்குறேன், இது பரவாயில்ல தான், பத்தலைன்னா நீங்கள் என்ன தர போகிறீங்களா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எனக்கு இந்த ஃபீல்டில் இன்னுமே நிறைய வந்து எனக்கு வாங்க வேண்டியிருக்கு. ஒரு பல்பே முப்பதாயிரத்துக்கெல்லாம் ஒரு ரெயின் லில்லி இருக்குது, அது என்னோடய விஷ் லிஸ்ட்டில் இருக்குது, அதை நான் வாங்க போகிறேன். அதுக்காக அதை போய் பேராசை, ஐயோ முப்பதாயிரம் கொடுக்குறாங்க, எங்கே அதை விட கம்மியாக அதே குவாலிட்டியில் கிடைக்கிது அப்படிங்கிறத முதல்ல கம்பேர் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, யார் என்ன விலைக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன பண்ணுது, இதில் ஏதாவது ஒரு இது உங்களுக்கு வந்து கிடைக்க போதா? எனக்கு ஆல்ரெடி சோல்ட் அவுட்டு, இன்னும் டிமாண்டில் இருக்குது, எனக்கு வந்து அவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, நெக்ஸ்ட்டு என் பாட்டில் இருக்கிறதெல்லாம் சேல் போட்டு கொடுக்குறத வாங்குறதுக்காக. ஸோ அந்த நம்பிக்கையை நான் எடுத்த உடனேலாம் என் தங்கங்களுக்கு கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்து நான் இதை விற்று அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அவங்க வீட்லேயும் அது கரெக்டாக பூத்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது பேஸ் உரு உருவாக்கி வச்சுருக்கிறேன். யார் நினச்சாலும் கடவுளை தவிர யார் நினச்சாலும் இதை எதுவுமே பண்ண முடியாது. அதை நல்லாவே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கடவுள் எப்போ அதை வந்து நம்மளுக்கு இது பண்ணுவார்னா, நம்மளோட எண்ணம், நம்மளோட புத்தி, நம்மளோட உழைப்பில் என்னைக்கு வந்து நம்மளுக்கே சோர்வடையுதோ, நம்மளால் முடியலைன்னு நம்ம அதுக்கு வந்து நியாயமாக இல்லையோ, அன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு என்ன பண்ணுவார், அதுக்கான ஒரு ஒரு தாழ்வான ஒரு இதை நம்மளுக்கு கொடுப்பார். ஆனால் என்னோட முயற்சியும் என்னோட தேடுதலும் என்னோட ஆர்வமும் அதிகமாயிட்டே போகும்போது கடவுள் அதை பார்த்து எனக்கு இன்னும் நல்லது தான் செய்வார். ஸோ பேராசை பெருநஷ்டம் நீங்கள் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஏன் இவ்வளோ பேராசை, அது என்ன வெரைட்டி என்ன பூ என்னங்கிறது கூட உங்களுக்கு தெரியாமல் அது இவ்வளோ விலை கம்மியாக இப்படி நம்ம கொடுத்துட்ருக்க சொல்ல பேராசைன்னு சொல்ல வரீங்களே, உங்களுக்கு சும்மா கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு ரெடியான ஆள் அப்படி தானே? சும்மா வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் பேராசை.
ஒரு நியாயமான விலையில் உள்ள ஒன்றை சும்மா கொடுக்கணும்னு வந்து இன்னொருத்தவங்க உழைப்பை வந்து இது பண்ணி திருடுற நீங்கள் தான் பேராசை கொண்டு நீங்கள் அதை கேட்குறீங்க. ஸோ இந்த இன்பான்ற ஐடியில் வந்தவங்களுக்கு நான் சொல்லிட்டேன் பதில். ஏன் சிஸ்டர் ஒருத்தவங்களுக்காக இவ்வளோ இது பண்ணி சொல்கிறீங்களா? கிடையாது. நிறைய பேரோட மனசுலையும் இது தோணலாம், இல்லை இது என்ன இப்படி இருக்குன்னு நினைக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபியூ பீப்புள்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றதுக்காக தான். இன்றைக்கி அன்றைக்கி நான் நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு பல்பு நான் வாங்க போகிறேன்றப்ப எனக்கு யாரும் ஒரு ரூபா கொடுக்கல. என் விருப்பத்துக்கு நான் என்னோட முயற்சிக்கு நான் வச்சேன். அது அழுகுனாலும் அழுகுனது தான். பத்தாயிரத்துக்கு பல்பு வாங்கி கூட எனக்கு ஒரே பல்பு அழுகியும் போயிருக்குது. இதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குதுங்க. நாங்கள்லாம் வந்து பேஷனேட் கார்டனர்ஸ். ஓகே, இருபத்தஞ்சாயிரம் எங்கள் வீட்டில் சிரிக்கிறாங்க. We are passionate gardeners. நாங்கள் ஒரு மேட் குரூப் இதில் இருக்கிறோம். நாங்கள்லாம் வந்து இதுதான் எங்களோட உலகம், இதுதான் எங்களோட வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கிறோம். முப்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் ஒரு பல்புனாலும் வாங்குறதுக்கு நாங்கள் ரெடி. இது எங்களுக்கு பிடிக்கும். பத்து நாள் சோறு சாப்பிடாம கூட இருந்துருவோம். ஆனால் அந்த ரெயின் லில்லி பார்க்காம இருக்க முடியாது, அடினியம் பார்க்காம இருக்க முடியாது. இது ஒரு விதமான இது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சில புத்தகங்கள் வாங்குறது பிடிக்கும். போய் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு புத்தகங்கள் வாங்குவாங்க. புடவைகள் வாங்குறது பிடிக்கும், நகை வாங்குறது பிடிக்கும். ஆ ஸ்டாம்ப் கலெக்டர்ஸ் இருப்பாங்க, மணி கலெக்டர்ஸ் இருப்பாங்க பழைய இதெல்லாம்.
ஸ்டாம்ப் கலெக்டர்ஸ் அந்த மாதிரி காயின் கலெக்டர்ஸ்.
அந்த மாதிரி இது ஒரு கூட்டங்க. இது செடியை லவ் பண்ணி அதில் இது இதில் உங்களுக்கு வேலையே கிடையாது. ஓடி போயிருங்க சொல்லிட்டேன் நான். பக்கத்தில் இருந்தால் வாயில ஒரு குத்து விட்ருவேன் நான். பேராசை பெருநஷ்டமா போண்டா வச்ச மாதிரி ஆகிப்போடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிக் பாக்ஸிங்கில் ஒரு மாதிரி கிக் விட்டுருவேன்.
ஏர்லேயே பறந்துடும்.
ஆமாம், ஏர்லேயே பறந்து கோவை சார்லாம் ரேஞ்சுக்கு அடி வெளுத்து எடுத்துருவேன்.
ஷின்சான் மண்டையில கொட்டணும் இவ்வளோ பெருசாக இருக்கு.
ஆமாம், சின்சானில் மண்டையில் கொட்டினா மண்டையில் ஒரு கொண்டை வளர்கிற மாதிரி ஆயிரும். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது மாமா. நான் என்ன பண்ணுவேன் மாமா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே பானுப்பிரியா விழுந்துட்டாளே மாமா. நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி நல்ல பிள்ளையா தான் மாமா பேசிகிட்டு இருந்தேன்.
அது முடியாது.
அது முடியல மாமா.
அரிஜின் ஒரிஜின் ஒன்று இருக்குல்ல.
அர்ஜுன் அர்ஜுன் வெளில வந்துருச்சு மாமா. ஸோ இன்பா பார்த்துக்கோ,
இல்லைன்னா உனக்கு துன்பா.
இல்லைன்னா உனக்கு துன்பா. ஓகே, உனக்கு ஏன் இந்த பேராசை? நான் போய் நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினதை நான் வச்சு வளர்த்து தொண்ணூறாயிரத்தி தொண்ணூ தொ தொ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு ஆ இதை காமிச்சு பேசவா?
அம்மா இதை காமிச்சு பேசுங்க. நம்மளது
ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து நான் கொடுத்தது உனக்கு போ பேராசை, உனக்கு சும்மா கொடுப்பேன்னு நினச்சியா நீ?
செம்மையா இருக்கு.
அதை எப்படி நான் சும்மா கொடுப்பேன் சொல்லு பார்க்கலாம். ஸோ அதனால் நான் திரும்பவும் சொல்லிட்டேன், நான் கஷ்டப்பட்டு வளர்த்து இதை வந்து வித்தியாசமான ஒரு இதுன்னு சொல்லி. இதில் மெயினாக என்ன தெரியுமா, யாரையாவது இந்த கையை பிடிச்சி இழுத்து ஏய் வாங்கினாலே வாங்கு, இங்கே தான் வாங்கணும், இல்லை கண்ணை கட்டி வச்சு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணுற மாதிரிக்கே அப்படியே தொட்டு வச்சு இதை நீ தொட்டுட்ட நீ இதை வாங்கி ஆகணும் அப்படி சொன்னமா. ஏன் இந்த இதுக்குன்னு ஒரு கூட்டம் என்னங்க நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். இதுக்கு மேலே வாங்கிக்கிறாங்க, அவ்வளோதான்.
யார் வேணுமோ அவங்க வாங்கிக்க.
யாரையும் ஃபோர்ஸ் பண்ணலாம் இல்லை. இது சுதந்திர ஜனநாயக நாடுங்க. நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம், இதில் கோச்சுக்கிட்டாங்க நிறைய பேர் என்கிட்ட, சிஸ்டர் என்ன சிஸ்டர் இப்படி சோல்ட் அவுட் போட்டீங்க, நான் எவ்வளோ நாளாக கேட்டுட்ருக்கேன் சிஸ்டர், ஏன் சிஸ்டர் நீங்கள் இது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்புறம் அந்த கமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டதுக்கு ஏம்மா இவ்வளோ பெரிய இது இவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நாங்கள் இருந்தால் உனக்கு ஸ்பெஷல் வீடியோ போடுறேன் அப்படின்னு. நான் ஆக்சுவலி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் பக்கம் க இருக்க கருத்தை வந்து நான் நிறைய சொல்லலாம் இல்லையா? அதனால் நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதுக்கு அசந்து போய் உட்கார்ற ஆள்லாம் நான் கிடையாது. ஏன்னா மந்திரத்துலலாம் இங்கே ஒன்றும் மாங்காய் காய்க்கலை. நான் காசு போடுறேன், ஸ்பெண்ட் பண்ணுறேன், அதை என் நிலத்துல வச்சு வளர்க்குறேன், உழைக்கிறேன், என் நேரத்தை கொடுக்குறேன்.
அப்புறம் மாங்காய் காய்க்குது.
ஆ அப்புறம்தான் மாங்காய் காய்க்குது.
அப்புறம் மாங்காய் காய்க்குது.
ஆமாம், அப்புறம்தான் மாங்காய் காய்க்குது. மந்திரத்தில் சும்மா அப்படி ஜீபூம் பா அப்படின்னு போட்ட உடனே மாங்காய் அங்கே வந்துடல. ஸோ அதிலிருந்து எனக்கான ஒரு இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதை பார்த்து நீங்கள் பொறாமப்படுறதுனாலையோ, தண்ணி ஊற்றணும், ஆமாம் எல்லாமே செய்யணும், புல் பிடுங்கணும், மும்பிட்டு வேலை இருக்குது.
தண்ணி ஊற்றணும், சீட் போடணும், மண் வச்சு இது பண்ணணும்.
அதுக்கப்புறம் இது சம்மங்கி பிங்க் கலரில் இது இருக்குது, இப்படி இருக்குன்னு என் என் வீடியோவை பார்த்து உள்ளுக்குள்ளே வந்து உங்களை கமெண்ட் பண்ண தோணுதில்ல, ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு.
டெய்லி தண்ணி ஊற்றணும்.
அப்புறம் இந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஆள் வேணுமா வேணாமா சொல்லுங்கள்? இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணால் ஓடிடுவேன்லாம் நினைக்காதீங்க, இன்னும் விக்ரஸாக இருக்கும். இதை வந்து நான் செய்ய மாட்டேன். நீங்கள் என்னை பற்றி பேச பேச இல்லை என்கிட்ட வந்து நீங்கள் வந்து வம்பிழுக்க இழுக்க கடவுள் என்ன பண்ணுவார், என் பக்கம் ப்ளஸ் போட்டுட்டு போயிட்டே இருப்பார். இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நீ கம்முனு நான் பாட்டுக்கு பார்த்துட்டே போயிட்டுருக்கேன் அப்படிம்பாரு. அதனாலே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் குறைஞ்சிருச்சு. எந்த இதுவும் ரொம்ப நம்மக்கிட்ட யாரும் இது பண்ணுறதில்ல. இன்பா தெரியாமல் வந்துட்டேன்னு நினைக்கிறேன், இதோடு ஓடி போயிடு. இனிமேல் தமிழச்சி வட பக்கம் திரும்பி பார்த்துறாது, அவ்வளவே தான். இன்னொன்று, நான் தேவையில்லாமல் வந்து யார்ட்டையும் வம்பிழுக்கலை. என் சேனல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி என்கிட்ட வந்து நீங்கள் ப்ராப்ளம் பண்ணுறதுனால நான் இதை என்னோடய சேனலே பப்ளிஷ் பண்ணுறேன் நான். ஓகேவா? இப்போவும் சொல்கிறேன், எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா தாராளமாக உங்களோட தேடுதலை வேறு எங்கேயாவது வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளவே தான். வம்புழுக்கலாம், இவளை ஏதாவது பேசி இதை டவுன் பண்ணலாம், வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். மணி இப்போ மணி பத்தரை, இப்போ தான் நான் சேலே போட போகிறேன். நான் இப்போ சேல் போட போகிறேன்றதுக்காக என் தங்கங்கள் அத்தனை பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அழகாக சிஸ்டர் இதை புக் பண்ணுங்க சிஸ்டர், அது இது பண்ணுங்க சிஸ்டர், கரெக்டாக நாங்களும் ஒரு மாதிரி ஜாலியாக பயணிச்சுட்டு இருக்கோம்ப்பா. ஏன்ப்பா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை இது? Happy gardening.